Thamizhaga Vetri Kazhagathiner களத்துல இறங்கி பொதுமக்களுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகளை செய்து வருகிறார்கள். விஜய் மக்கள் இயக்கமாக இருந்த போதே அவர்கள் தமிழகத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு பகுதிகளில் மக்களை நேரில் சந்தித்து அவர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை செய்து கொடுத்திருக்கிறார்கள். அதே போல தற்போது தமிழக வெற்றி கழக நிர்வாகிகள் செய்திருப்பது மற்ற கட்சியினரிடையே ஒரு சலசலப்பை ஏற்படுத்தி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜயின் உத்தரவுப்படி, பொதுச் செயலாளர் புஷி ஆனந்தின் அறிவுறுத்தலின்படி திருவள்ளூர் மேற்கு மாவட்டத்துல பல்வேறு நலத்திட்ட உதவிகளை கட்சியின் சார்பாக பொதுமக்களுக்கு தொடர்ச்சியாக செய்து வருகிறார்கள். அதனால திருவள்ளூர் அடுத்த வேப்பம்பட்டு பகுதியைச் சேர்ந்த தமிழக வெற்றி கழக கட்சியின் ஒன்றிய நிர்வாகியான வைரமுத்து என்பவர் தன்னோடு இணைந்து கட்சி பணியில இரவும் பகலுமாக அயராத பாடுபட்டு உழைத்த தொண்டர்களுக்கு ஒரு பரிசு பொருட்களை வழங்கியிருக்கிறார். அதாவது பெருமாள் தாஸ் என்பவர்களுக்கு மீண்டும் தொடர்ந்து கட்சி பணியினை சிறப்பாக செய்திட வேண்டி ஒரு லட்சத்து இருபதாயிரம் மதிப்புள்ள இருசக்கர வாகனத்தை வழங்கியிருக்கிறார். திருவள்ளூரை அடுத்த பெரியகுப்பம் பகுதியில் அமைந்துள்ள தமிழக வெற்றிக் கழக கட்சியின் தலைமை அலுவலகத்துல திருவள்ளூர் மேற்கு மாவட்ட தலைவர் தலைமையில இந்த பரிசு வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த செயல் தற்போது திருவள்ளூர் பகுதியில் உள்ள மாற்று கட்சிகளிடையே ஒரு சலசலப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. தமிழக வெற்றி கழகத்தினர் களத்துல இறங்கி பொதுமக்களுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகளை செய்து வருகிறார்கள். விஜய் மக்கள் இயக்கமாக இருந்த போதே அவர்கள் தமிழகத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு பகுதிகளில் மக்களை நேரில் சந்தித்து அவர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை செய்து கொடுத்திருக்கிறார்கள். அதே போல தற்போது தமிழக வெற்றி கழக நிர்வாகிகள் செய்திருப்பது மற்ற கட்சியினரிடையே ஒரு சலசலப்பை ஏற்படுத்தி இருக்கு அப்படின்னு சொல்லலாம்.
சார் அப்படியே இருங்க ஒரு நிமிஷம்.
வண்டி சுற்றி எடுத்துருங்க அப்படியே.
அன்னைக்கு பாருங்க.
ஆ.